بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا، فالموريات قدحا، فالمغيرات صبحا، فأثرن به نقعا، فوسطن به جمعا. إن
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் நல்ல முஸ்லிமாக, ஒரு பண்பட்ட மனிதனாக வாழ்வதற்கு அவனுக்கு தேவைப்படுகிற பல்வேறு விதமான சிந்தனைகளில் மிக முக்கியமான ஒரு சிந்தனை மரணத்தின் சிந்தனை. மரணத்திற்கு பிறகு வரக்கூடிய மறுமை வாழ்க்கை குறித்த சிந்தனை. இந்த சிந்தனையும் இது குறித்த அச்சமும் யாருடைய உள்ளத்தில் சரியாக பதிகிறதோ கண்டிப்பாக அவர்களுடைய வாழ்க்கை ஒரு சிறிய மாற்றத்தையாவது அடைந்தே தீரும் என்பதில் எந்த விதமான சந்தேகத்திற்கும் இடம் கிடையாது. அதனால்தான் அண்ணலம் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மரணத்தை குறித்தும் மரணத்தோடு சம்பந்தப்பட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்தும் மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்தி கொண்டே இருக்குமாறு நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார்கள். உதாரணமாக, ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை பற்றி நபிகளார் சொல்லும் பொழுது, தும்மினால் தும்மியவருக்கு பதில் சொல்லுவது, விருந்திற்கு அழைத்தால் அவருடைய அழைப்பை ஏற்றுக்கொள்வது, யாரேனும் அருகிலே நோயாளியாக இருந்தால் அவரை நலம் விசாரிக்க செல்வது என்று ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சொல்லிக்கொண்டே வருகிற பொழுது, வத்திபாயில் ஜனாயிசி, ஜனாசாக்களை பின்தொடர்ந்து செல்வதையும் அதிலே ஒன்றாக சேர்க்கிறார்கள். காரணம், ஜனாசாவோடு பின்தொடர்ந்து செல்லுகிற பொழுது அந்த மையத்தை குறித்து சிந்திப்பதற்கும், நேற்று வரைக்கும் அந்த மனிதர் எப்படி இருந்தார், இன்றைக்கு எப்படி மாறிவிட்டார், இனிமேல் நாளை அவரை குறித்து எந்த விதமான சிந்தனை உலகத்திலே நிலவும் என்பதை பற்றி எல்லாம் சிந்திக்கும் பொழுது, கண்டிப்பாக நாமும் இப்படித்தானே ஆகிவிடுவோம், இப்படிப்பட்ட ஒரு அற்பமான வாழ்க்கைக்காகத்தான் இந்த வாழ்க்கையில் தான் மூழ்கி கிடக்கிறோமா என்றெல்லாம் நம்முடைய சிந்தனையை நாம் புதுப்பித்துக் கொள்வதற்கு அது ஒரு வாய்ப்பாக அமையும் என்ற காரணத்தினால் ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய வேலைகளில் இதையும் ஒன்றாக நபிகளார் இணைத்து பார்க்கிறார்கள். அதே போல ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்வது, அதனுடைய தொழுகையிலே பங்கேற்பது, அதற்கு பிறகு அடக்க ஸ்தலத்திலே அடக்கம் செய்கிற வரைக்கும் அதிலே கலந்து கொள்வது, இவை அனைத்துமே உஹது மலை அளவிற்கு பெரும் நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய காரியம் என்கிறார்கள் அண்ணலம் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்படி மரணம் குறித்த பல்வேறு விஷயங்களை நபிகளார் அவ்வப்போது நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். அதிலே நபிகள் நாயகம் சொன்ன ஒரு முக்கியமான ஒரு செய்தி, நீங்கள் மண்ணறைகளை ஜியாரத்து செய்யுங்கள்.
இந்த சுன்னத்து இன்றைக்கு பெரும்பாலும் காணாமலே போய்விட்டது என்று சொல்லிவிடலாம். ஜியாரத்து செய்தல் என்ற ஒரு பழக்கமே எத்தனையோ சுன்னத்துகள் நடைமுறையில் இருக்கிறது. ஆனால் கபிரிஸ்தானுக்கு சென்று மையவாடிகளுக்கு சென்று அங்கே இறந்தவர்களிடத்திலே போய் நின்று ஒரு சில நிமிடங்கள் சிந்தித்து பார்த்துவிட்டு வருவது என்பது இன்றைக்கு பெரும்பாலும் காணாமலே போய்விட்ட ஒரு நபி வழியாக நாம் பார்க்க முடிகிறது. இது ஒரு சாதாரணமான அம்சமாக மேலோட்டமாக தெரிந்தாலும் இது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஏற்படுத்துகிற தாக்கம் பெரும் தாக்கம். அதனால் தான் நபிகளார் சொன்னார்கள், ஜூருல் குபூர், கபர்களை நீங்கள் சந்தியுங்கள், ஜியாரத்து செய்யுங்கள். ஃபைன்னஹா துதக்கிருல் ஆகிரா, ஏனெனில் அது மறுமையை உங்களுக்கு நினைவுபடுத்தும். மறுமையை பற்றி நமக்கு எது நினைவுபடுத்துகிறதோ கண்டிப்பாக அது நம்மை பண்படுத்துகிற ஒரு சிந்தனையாகத்தான் இருக்க வேண்டும். அதனால் தான் நபிகள் நாயகம் ஜியாரத்தை வலியுறுத்துகிறார்கள். நபிகளாரும் தங்களுடைய வாழ்க்கையிலே பல்வேறு கட்டங்களில் ஜியாரத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். திடீரென்று நள்ளிரவு நேரங்களில் தூங்கிக் கொண்டிருந்த நபிகள் நாயகம் எழுந்து சென்று ஜியாரத்திற்கு சென்ற வரலாறுகளை எல்லாம் ஹதீசுகளிலே நாம் பார்க்க முடிகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தாயாருடைய மண்ணறைக்கு கூட ஜியாரத்துக்கு சென்றிருக்கிறார்கள். அந்த நேரத்திலே மண்ணறையில் போய் நின்று கொண்டு அங்கே அவர்கள் சிந்தித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அவருடைய கண்களில் இருந்து கண்ணீர் தாரை தாரையாக வடிகிறது. பக்கத்திலே இருக்கிற சஹாபாக்கள் அதை பார்த்துவிட்டு அவர்களும் அழுகிறார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் சொல்லுகிறார்கள், நான் எனது இறைவனிடத்திலே கேட்டேன், என்னுடைய தாயாருக்காக பாவ மன்னிப்பு தேடுவதற்கு அனுமதி கேட்டேன். அல்லாஹ் அதற்கு அனுமதி தரவில்லை. ஏனென்றால் தாயார் முஷ்ரிக்காக, இறை மறுப்பாளராக மரணித்திருந்த காரணத்தினால் அவங்களுக்கு நீங்க பாவ மன்னிப்பு தேடக்கூடாது என்று அல்லாஹ் மறுத்து விட்டான். அதற்கு பிறகு என் தாயாருடைய மண்ணறையை ஜியாரத்து செய்வதற்கு அனுமதி கேட்டேன், அல்லாஹ் எனக்கு அனுமதித்தான், நீங்களும் ஜியாரத்திற்கு செல்லுங்கள் என்று நபிகள் நாயகம் அந்த இடத்திலேயும் ஒட்டுமொத்த மனிதர்களையும் பார்த்து சஹாபாக்களையும் பார்த்து ஜியாரத்திற்கு செல்லுமாறு கட்டளையிடுகிறார்கள், வலியுறுத்துகிறார்கள். அதை அவசியமாக செய்ய வேண்டிய ஒரு காரியமாக நமக்கு குறிப்பிட்டிருக்கிறார்கள். இவ்வளவு அற்புதமான ஒரு உண்மையிலே இந்த காரியத்தை நாம் சரியாக செய்தால் மாதத்திற்கு ஒரு முறையோ வாரத்திற்கு ஒரு முறையோ ஒரு குறிப்பிட்ட நேரம் வைத்து நம்முடைய உலகத்தினுடைய அலுவல்களை எல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு ஒரு சில நிமிடங்கள் அந்த கபரிஸ்தானிலே போய் நின்று சிந்தித்து அவர்களுக்காக பிரார்த்தித்து விட்டு வருகிற ஒரு பழக்கத்தை நாம் கடைபிடித்தால் இந்த உலகத்தின் மீது இருக்கிற மோகம் சற்று குறையும். தேவையில்லாத ஆசைகளும் பேராசைகளும் உடைய உள்ளத்தை ஆட்டி படைப்பதிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள முடியும். பிறருடைய உரிமைகளை மீறுவது, அநியாயம் செய்வது, இறைவனுக்கு துரோகம் இழைப்பது என்று இஸ்லாத்திற்கு புறம்பான காரியங்களிலிருந்து நம்மை நாம் விடுவித்துக் கொள்வதற்கு கண்டிப்பாக இந்த மண்ணறையின் சந்திப்புகள் நமக்கு உதவக்கூடிய ஒரு அம்சமாக இருக்கிறது. இவ்வளவு அற்புதமான ஒரு காரியம் நாளை மறுமையில் நமக்கு வெற்றியை பெற்றுத் தருவதற்கு வழியை ஏற்படுத்தி தருகிற காரியம், இறைவனுடைய சுவனத்தை பெறுவதற்குரிய வாசலை திறந்து தருகிற காரியம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நபி வழியை இன்றைக்கு நம்முடைய சமூகத்தில் இருக்கிற உலமாக்கள், ஆலிம் பெருமக்கள் இறைவனுக்கு கோபத்தை ஏற்படுத்துகிற ஒரு பாவமாக மாற்றி இருக்கிறார்கள். அதுதான் நாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம். ஜியாரத்திற்கு செல்லுவது அவசியமானதுதான். ஆனால் அந்த ஜியாரத்தையே சிறுக்கிற்கு பாதையாக மாற்றி இருக்கிறார்களே, இது மிக மிக கவனத்தில் கொண்டு பரிசீலிக்கப்பட வேண்டிய, எச்சரிக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான ஒரு செய்தி. எப்படி அதை சிறுக்கிற்கு பாதையாக மாற்றி இருக்கிறார்கள், இணைகற்பிற்குரிய பாதையில் அதை எப்படி திருப்பி இருக்கிறார்கள் என்று கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த கபிரிஸ்தானுக்கு செல்லுகிற பொழுது அங்க போய் ஓத வேண்டிய துஆக்கள் சிலதை சொல்லி தந்திருக்கிறார்கள். அங்க போய் எப்படி பிரார்த்தனை பண்ணணும், என்னவெல்லாம் சொல்லணும், நிறைய துஆக்கள் இருக்கிறது. சில ஒரு ஹதீஸிலே வருகிறது, அஸ்ஸலாமு அலைக்கும் தார கௌமி மூமினி வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லாஹிகூன். மூமின்களின் கூட்டத்தாரே, உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும், அல்லாஹ் நாடினால் நாங்களும் உங்களை வந்து விரைவாக சேர்ந்து விடுவோம் என்ற வார்த்தையை சொல்லுங்கள். இப்படி சொல்லி தந்திருக்கிறார்கள். இது மாதிரி நிறைய வார்த்தைகளை சொல்லுகிறார்கள். வேறொரு பிரார்த்தனையிலே சொல்லும் பொழுது, அல்லாஹு மக்ஃபிர் லி அஹ்லி பக்கியில் கர்கத், இறைவா இந்த பக்கியில் கர்கத் என்ற இந்த மண்ணறையிலே மதீனாவில் இருக்கிற அடக்க ஸ்தலத்துல நிக்கிறாங்க ரசூலுல்லாஹ். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்லி தர்றாங்க, இந்த மண்ணறையில் அடங்கி இருக்கிறவருடைய பாவங்களை நீ மன்னித்து விடு என்று அந்த துவாவிலே ரசூலுல்லாஹ் கற்றுத் தருகிறார்கள். இன்னொரு பிரார்த்தனையிலே சொல்லும் பொழுது சொல்லிக்கொண்டே வருகிறார்கள். கடைசியாக அஸ்ஸாலுல்லாஹ் லனா வலக்குமுல் ஆஃபியா, அவர்களை பார்த்து சலாம் சொல்லிவிட்டு அல்லாஹ் உங்களுக்கும் எங்களுக்கும் ஆவியத்தை தர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே நான் கேட்கிறேன் என்று ஒரு துவாவை சொல்லித் தருகிறார்கள். அதே போல அன்தும் சலஃபுனா வ நஹனு பில் ஆசர், நீங்கள் முந்தி சென்று விட்டீர்கள், நாங்கள் உங்கள் அடிச்சுவட்டிலே பிந்தி வந்து கொண்டே இருக்கிறோம் என்று அந்த இடத்திலே சொல்லுமாறு நபிகள் நாயகம் பல்வேறு வார்த்தைகளை மண்ணறைகளில் சொல்லுமாறு நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். இந்த வார்த்தைகளை வைத்துக் கொண்டு ஷிர்கிற்கு பாதை மாற்றுகிறார்கள். எப்படி? அங்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து நேரடியாக பேசுகிறார்கள். நீங்கள் முந்தி சென்று விட்டீர்கள், உங்களை பின்தொடர்ந்து நாங்கள் வரக்கூடியவர்களாக இருக்கிறோம், உங்களுக்கு சலாம் உண்டாகட்டும், உங்களுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கட்டும் என்ற வார்த்தைகளை எல்லாம் பார்க்கும் பொழுது நேரடியாக ஒரு மனிதரோடு உரையாடுவதை போல் இருக்கிறது. அப்படியானால் உள்ளே இருக்கிறவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள், நம்முடைய சலாமுக்கு பதில் சொல்லுகிறார்கள், நாம் பேசுவதை கேட்டு புரிந்து கொள்கிறார்கள். எனவே அவர்களோடு நாம் பேசலாம், அவர்களிடத்திலே நாம் கேட்கலாம், அவர்களுக்கு நாம் சலாம் சொல்லலாம், அனைத்து விஷயங்களையும் அவர்கள் அறிந்து கொள்வார்கள் என்று சொல்லி தர்காக்களில் மகான்கள் என்ற பெயரால் கையேந்துவதற்கு இந்த ஜியாரத்திற்கு நபிகள் நாயகம் காட்டிய பிரார்த்தனைகளை இன்றைக்கு நம்முடைய சமுதாயம் ஆதாரமாக முன்வைத்துக் கொண்டிருக்கிறது. இதிலே நாம் சற்று கவனமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். இதிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி தர்காக்களில் சென்று கேட்பதற்கு இதிலே என்ன ஆதாரம் இருக்கிறது? நன்றாக சிந்தித்து பாருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆக்களை சொல்லி தந்தார்களே, எந்த ஒரு துஆவிலாவது இறந்து விட்டவர்களே, பெரியோர்களே, நீங்கள் எங்களுக்காக குழந்தை பாக்கியத்தை தாருங்கள் என்று அவர்களிடத்தில் கேட்டார்களா?
தங்களுடைய நோய் நொடிகளை பற்றி அவர்களிடத்திலே முறையிட்டார்களா? எங்களுக்காக நீங்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டு வாங்கி தாருங்கள் என்று கோரிக்கை வைத்தார்களா? முழுக்க முழுக்க அங்கே நடந்தது என்ன? அவர்களுக்காக நாம் செய்திருக்கிற பிரார்த்தனை. அவர்களிடத்திலே போய் நாம் கேட்டுவிட்ட பிரார்த்தனை அல்ல, அவர்களிடம் கேட்கிற துஆக்கள் அல்ல, அவர்களுக்காக கேட்கிற துஆ. ரெண்டுக்கும் இடையிலே பெரிய வித்தியாசம் இருக்கிறது. அவங்களிடத்திலே கேட்கிறதுக்கும் அவங்களுக்காக கேட்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. அவர்களிடத்திலே கேட்டால் அவர்களுக்கே ஆற்றல் இருக்கிறது என்று அர்த்தம். ஆனால் இங்க என்ன செய்கிறோம்? உங்களுக்கு ஒண்ணும் இல்லைன்னு சொல்றோம். உங்களுக்கு ஒண்ணும் முடியாது, நீங்க மௌத்தா போயிட்டீங்க, நீங்க கையேந்த முடியாது, துவா செய்ய முடியாது, இபாதத்துகள் மூலமாக நன்மை செய்ய முடியாது, அதனால உங்களுக்காக நாங்கள் அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடுகிறோம் என்று அவர்களுக்காக அல்லாஹ்விடத்திலே வைக்கிற கோரிக்கைகள் தான் அத்தனை துவாக்களும். அல்லாஹ் மக்ஃபிர் லி அஹ்லி பக்கியல் கர்கத், இறைவா இந்த கர்கத் வாசிகளுக்கு பக்கியல் கர்கதிலே அடங்கி இருக்கிறவர்களை நீ மன்னித்து விடு என்று அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள். இப்ப அல்லாஹ்விடத்திலே கேட்பதற்கு நபிகளார் காட்டி தந்த ஒரு பிரார்த்தனையை அவுலியாக்களிடத்திலே கேட்பதற்கு, மகான்களிடத்திலே கேட்பதற்கு என்று மாற்றி இருப்பது ஒரு பெரிய பிழை இல்லையா? இதை எப்படி இதற்கு போய் ஒரு ஆதாரமாக காட்ட முடியும்? கேட்டார்கள், இப்ப நேரடியாக பேசுகிறார்களே, உங்களுக்கு சலாம் உண்டா சலாம் சொல்லுகிறார்களே, என்ன அர்த்தம்? சலாம் சொன்னாலே பதில் சொல்லுவாங்கன்னு இல்லையா? பதில் சொல்லாத ஒரு ஆளுக்கா சலாம் சொல்ல சொன்னாங்க? சலாம் சொன்னா சலாத்துக்கு பதில் சொல்றது இஸ்லாத்துல கடமை இல்லையா? ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் ஒண்ணு இல்லையா? அந்த கடமையை போய் ரசூலுல்லாஹ் கேட்காத உங்களுக்கு சொல்ல சொல்லி இருப்பாங்களா? எனவே அதை வைத்து பார்க்கிற பொழுது அங்கே அவர்கள் அவர்கள் நம்முடைய சலாமிற்கு பதில் சொல்லுகிறார்கள் என்று விளங்குகிறது, நம்முடைய வார்த்தைகளை கேட்கிறார்கள் என்று விளங்குகிறது என்று இந்த சலாமை வைத்துக் கொண்டு நேரடியாக பயன்படுத்தப்படுகிற அந்த நேர்மறை சொற்களை வைத்துக் கொண்டு வாதம் செய்கிறார்கள். அதிலேயும் நன்கு சிந்தித்து பாருங்கள், நேரடியாக ஒரு வார்த்தையை பயன்படுத்தினால் அதற்காக அது கேட்கிறது என்று பொருளா? உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை ஹஜ்ஜுக்கு வருகிறார்கள். வருகிற பொழுது அங்கே இருக்கிற ஹஜ்ருல் அஸ்வத் கல்லை பார்க்கிறார்கள். அந்த கல்லோடு பேசுகிறார்கள். கல்லை பார்த்து சொல்லுகிறார்கள், இன்னி லஅலமு அன்னக ஹஜருன் லா ததுர்ரு வலா தன்ஃபா. நான் அறிவேன் நீ ஒரு கல் என்பதை நான் அறிவேன், நீ எந்த பயனும் தர மாட்டாய், யாருக்கும் இடரும் அளிக்க மாட்டாய், அதற்குரிய ஆற்றல் உனக்கு கிடையாது என்பதை நான் அறிவேன். எப்படி பேசுகிறார்கள்? கல்லை பார்த்து பேசுகிறார்கள். கல்லோடு உரையாடுகிற துணியிலே அந்த வார்த்தை அமைந்திருக்கிறது. நீ ஒரு கல், அன்னக ஹஜர், நீ என்று பேசியதனால் கல்லுக்கு உயிர் இருக்கிறது, கல்லுக்கு காது இருக்கிறது, கல்லு கேட்கிறது, கல்லு உமருக்கு பதில் சொன்னது என்று என்ன புரிந்து கொள்கிறோம்? என்ன பொருள்? அதை வைத்து பக்கத்தில் இருக்கிறவர்களுக்கு செய்தியை சொல்கிறார்கள். செய்தி சொல்வதற்கு பல்வேறு வழிமுறைகள் கடைபிடிக்கப்படும். அதிலே இது ஒரு மரபு, இது ஒரு வழிமுறை. நேரடியாக பேசுவதை போல பக்கத்திலே இருக்கிறவருக்கு செய்தியை சொல்லுவது. குடும்பத்திலே தாயும் தந்தையும் சண்டையிட்டுக் கொள்கிற பொழுது பிள்ளையிடத்திலே பேசுவார்கள்.
பிள்ளையிடத்திலே பேசுற மாதிரியான சொற்கள் பிள்ளையிடத்திலே சொல்லப்படுகிற செய்தி அல்ல, அது கணவனுக்கும் மனைவிக்கும் சொல்லப்படுகிற செய்தி. ஆனா பேச்சு பிள்ளைய பார்த்து ஓடிக்கிட்டு இருக்கும். கடைசியில புள்ளை எந்திரிச்சு ஓடிடுவான். உங்க சண்டையில நான் இடையில கிடந்து படாத பாடுபடுறதா? இது அன்றாட வாழ்க்கையை பார்க்கவில்லையா? இதை வைத்துக் கொண்டு அங்கே உயிர் இருக்கிறது என்பதற்கு என்ன ஆதாரம் இருக்கிறது? ஏன் இன்றைக்கு தமிழகத்தில் கடந்த காலங்களில் எல்லாம் இறந்த வீடுகளில் ஒப்பாரி வைக்கிற இஸ்லாத்திற்கு புறம்பான ஒரு பழக்கம் இருந்தது. இன்றைக்கு முஸ்லீம் அல்லாத மக்களிடத்தில் இருக்கிறது. அந்த ஒப்பாரி பாடல்களை போய் கேட்டு பார்த்தவர்களுக்கு தெரியும். ஒப்பாரிகளை என்ன சொல்லுவார்கள்? அவரை அழைத்து அழைத்து பேசுவார்கள். என்ன பத்த ராசா, என்னை விட்டு போயிட்டியே. அவரை பார்த்து தான் அந்த உரையாடல் அமைந்திருக்கிறது. வாரி வாரி கொடுத்த வள்ளலா இருந்தியே, கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டு இருந்தியே என்று அவரை அழைத்து அழைத்து அவரோடு உரையாடுகிற துணியிலே பேசுகிறார்கள். பேசுகிற யாருக்காவது போய் கேட்டு பாருங்கள், ஏன் இப்படி பேசுகிறீர்கள், நீங்க பேசுற அவர் கேட்பாருன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டு பாருங்க. அவர் எங்கேயா கேட்பாரு? ஒப்பாரி வைக்கிறவர்களுக்கு தெரிகிறது. ஆனால் அந்த ஒப்பாரியினுடைய வார்த்தை செத்தவருக்கு அல்ல, அவருக்கு அருகிலே இருக்கிற மக்களுக்கு சம்பந்தப்பட்டவருடைய திறமைகளை எடுத்துச் சொல்வதற்காகத்தான் இப்படி பேச புரிந்து கொள்வதில்லையா? இப்படி எத்தனை விஷயங்கள் சமூகத்திலே பழக்கத்திலே இருக்கிறது. ஆனால் இதை வைத்துக் கொண்டு ஜியாரத்திற்கு செல்வோம், தர்காக்களுக்கு செல்வோம், அவுலியாக்களிடத்திலே கையேந்துவோம் என்று சொல்வது எப்படி நியாயம்? இன்னும் சொல்வதாக இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய காலத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். சலாம் சொல்லுகிறோம், நபிகள் நாயகத்துக்கும் இன்றைக்கு சலாம் சொல்லுகிறோம். கபரிஸ்தானுக்கு சென்றால் நீங்கள் சலாம் சொல்லுங்கள் என்று சொன்ன நபிகள் நாயகம் அவர்கள் தன் மீது தனக்காக சலவாத்து சொல்லுமாறு சலாம் சொல்லுமாறு நமக்கு சொல்லிவிட்டு சென்றார்கள். குர்ஆனிலே கூட இறைவன் சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. இறை நம்பிக்கையாளர்களே, இந்த தூதர் மீது நீங்கள் ஸலவாத்து சொல்லுங்கள், சலாமும் சொல்லுங்கள். நாம் சலாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இதை சொன்னால் உடனே சொல்வார்கள், பார்த்தீர்களா நபிகளாருக்கு காது கேட்கிறது என்று. இன்றைக்கு உள்ளதை விட்டு விடுவோம். நபிகள் நாயகம் வாழ்ந்த காலத்திலே நபிகள் நாயகத்திற்கு சலாம் சொல்லப்பட்டது. எத்தனையோ ஊர்களில் சலாம் சொன்னார்களே, எந்த சலாமுக்காவது ரசூலுல்லாஹ் பதில் சொன்னார்களா? நேரடியாக அவர்களிடத்திலே சொல்லப்பட்ட சலாமுக்கு பதில் சொன்னார்கள். அவர்களுக்கு முன்னால் வந்து சந்தித்தவர்கள் சொன்ன சலாமுக்கு பதில் சொன்னார்கள். அங்கே உங்களுக்கு ஒருவர் சொன்னார் என்று எடுத்து சொல்லப்பட்ட சலாமுக்கு பதில் சொன்னார்கள். ஊர் ஊரிலே நபிகள் நாயகத்திற்காக வேண்டி சலாம் சொல்லிக் கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் வீட்டிலே உட்கார்ந்து அலைக்கும் சலாம் அலைக்கும் சலாம் அலைக்கும் சலாம் பதில் சொல்லிக் கொண்டிருந்தார்களா? நபிகளார் வாழுகிற காலத்திலே இஸ்லாம் எத்தனை ஊர்களுக்கு பரவியது, எவ்வளவு தேசங்களுக்கு பரவியது. எல்லா ஊர்களிலும் நபிகள் நாயகத்துக்கு சலாம் சொல்லிக் கொண்டிருந்தார்களே, எத்தனை சலாமுக்கு பதில் சொல்லப்பட்டது? சலாம் சொல்லுகிற காரணத்தினால் அவருக்கு காது கேட்கிறது, அவர் பதில் சொல்லுகிறார் என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை சலாமுக்கு பதில் சொன்னார்கள்? அவ்வளவு ஒவ்வொரு நேர தொழுகையிலும் அத்தகையா திருப்பிலே அமர்கிற பொழுது நபிகளாருக்கு சலாம் சொல்லுகிறோமே, இந்த சலாமுக்கு நபிகள் நாயகம் வாழுகிற காலத்தில் பதில் சொன்னார்களா? அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபி, அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபி, ஓ நபியே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும்.
ரெண்டு வார்த்தைக்கு ரெண்டு கருத்துக்கு இடமில்லாத வகையில் நேரடியாக அழைத்து ரசூலுல்லாஹ் முன்னால் தொலை வைக்கிறார்கள். பின்னால் நின்று கொண்டிருந்த எல்லா சஹாபாக்களும் இந்த இந்த வார்த்தையை சொல்லியிருப்பாங்கல்ல, இந்த சலாம் சொல்லியிருப்பாங்கல்ல. சலாம் சொன்னா பதில் சொல்றது கடமை தானே. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தையாத்துல உட்கார்ந்து அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிவிட்டு திரும்ப உட்கார்ந்து இருக்கிற எல்லாரும் சொன்னதுக்கு அலைக்கும் சலாம் அலைக்கும் சலாம் அலைக்கும் சலாம் பதில் சொல்லிக்கிட்டே இருந்தாங்களா? ஏன்னா அஸ்ஸலாமு அலைக்கும் ஐயுஹன் நபி என்று நபிகள் நாயகமும் அப்படித்தான் சொன்னார்கள். ஓ நபியே, உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும். யார் சொல்றா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. என்ன அர்த்தம்? அது இபாதத்தின் ஒரு வழிமுறை, அவ்வளவுதான். இது இப்படி செய்யுங்க அல்லாஹ் சொல்லிட்டா செஞ்சிட்டாங்க, அவ்வளவுதான். அதை சொன்னதுக்காக பதில் சொல்லி தான் ஆகணும். பதில் சொல்ல வேண்டிய விஷயம் அதற்குள்ள இருக்கிறது என்று புரிந்து கொள்வதில்லை. நேரடியாக சொல்லுகிறவர்களுக்கு பதில் சொல்லுங்கள், மற்றவர்களிடத்தில் சொன்னால் அவர்களுக்காக நீங்கள் பிரார்த்திக்கிறீர்கள் என்று அர்த்தம், அவர்களுக்காக நீங்கள் துஆ செய்கிறீர்கள் என்று அர்த்தம். உங்கள் மீது இறைவனின் அருள் உண்டாகட்டும், சாந்தி கிடைக்கட்டும், அமைதி கிடைக்கட்டும் என்று அவர்களுக்காக நீங்கள் பிரார்த்திக்கிறீர்கள் என்பதுதான் அதற்குள்ளே இருக்கிற பொருள். இதை வைத்துக் கொண்டு கேட்கிறார்கள், நீங்கள் கேளுங்கள். இன்னும் சொல்வதாக இருந்தால் இறந்தவர்களுடைய நிலைமை என்ன, அதை புரிந்து கொண்டால் கூட இந்த கேள்வி வராது. வெறுமனே ஜியாரத்திற்கு செல்லும் பொழுது சலாம் சொல்லுங்கள் என்ற ஹதீஸ் மட்டும்தான் குர்ஆனிலும் ஹதீஸிலும் இருக்கிறதா? வேறு இறந்தவரை குறித்து எந்த செய்திகளும் சொல்லப்படவே இல்லையா? என்னவெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது? நபிகள் நாயகம் சொல்லுகிறார்கள், ஒரு நல்லடியார் மரணித்து விட்டால் மலக்குகள் வருவார்கள், கேள்விகளை கேட்பார்கள், நல்லடியார் பதில் சொல்லுவார். அனைத்தும் முடிந்ததற்கு பிறகு மலக்குகள் சொல்லுவார்கள், நம் க நௌமத்தில் அரூஸ், ஒரு மணாளன் தூங்குவதை போல தூங்கு. அவருக்கு படுக்கை விரிக்கப்படும், சுவர்க்கத்துடைய வாசல் கதவுகள் திறந்து வைக்கப்படும். தூங்க ஆரம்பிப்பார். எதுவரை தூங்குவார்? கியாமத்து நாள் வரை தூங்கிக் கொண்டே இருப்பார். ஒமின் வராயிஹிம் பர்ஸகுன் இலா யௌமி யுபாசுன், எழுப்பப்படுகிற நாள் வரை அவர்களுக்கும் நமக்கும் இடையிலே கண்ணுக்கு புலப்படாத திரை ஒன்றிருக்கும். தூங்கிக் கொண்டிருக்கிற மனிதனுடைய நிலை என்ன? அவர் எப்படி உங்களிடத்திலே கேட்பார்? உங்களுடைய கோரிக்கைகளை எப்படி உள்வாங்குவார்? உங்களுடைய கேள்விக்கு எப்படி பதிலளிப்பார்? நல்லடியார் என்று நீங்கள் ஒத்துக்கொண்டால் அவர் தூங்குகிறார் என்று பொருள். தூங்குகிறவரை எழுப்பாமல் எப்படி அவரிடத்திலே கேள்வி கேட்பது, கோரிக்கை வைப்பது? இப்படி ஒரு காரியம் சமூகத்திலே நடந்தால் யாரும் சிரிக்க மாட்டார்களா? உங்கள் வீட்டிலே உங்கள் தந்தையார் தூங்கிக் கொண்டிருக்கிறார், நல்ல உடல் திடகாத்திரமா ஆரோக்கியத்தோட தூங்குறார், மூச்சு மேல எங்கேயும் போயிட்டு வருது, நல்லா தெரியுது. நெஞ்சில கை வச்சு பார்த்தா ஹார்ட் துடிக்கிறது தெரியுது, நாடியை புடிச்சு பார்த்தா நாடி துடிப்பு நல்லா இருக்குது, நல்ல உயிரோடு இருக்கிறார், திடகாத்திரமா இருக்கிறார், ஆனால் தூங்கி கொண்டிருக்கிறார். அந்த நேரத்திலே வீட்டிலே இருக்கிற மகனோ மனைவியோ உறவினர்களோ தங்களுடைய தேவைகளை அவரை எழுப்பாமலே கேட்டிருக்கிறதை பார்த்திருக்கிறோமா? அப்படி ஒருத்தர் பக்கத்துல உட்கார்ந்து பேசினா என்ன சொல்லுவோம்?
பைசா தேவைப்படுது, பீரோக்குள்ள பைசா வச்சிருக்காரு, பணம் வச்சிருக்கிறாரு கணவர், என்று சொல்லிட்டு தான் எடுக்கணும்னு சொல்லி இருக்கிறாரு. தூங்குற நேரத்துல போய் நான் ஒரு பத்தாயிரம் ரூபாய் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொண்டாட்டிக்காரர் எடுத்துட்டு போயிட்டா. நாளைக்கு வந்து கேட்காரு, பத்தாயிரம் ரூபாய் இருந்து எங்க காணோம்? நான் தான் சொன்னேனே, எப்ப சொன்னேன், நேத்து தூங்கிக்கிட்டு இருந்தீங்களா அப்பன் சொன்னேன்னா இழுத்து போட்டு சாத்த மாட்டாரு. என்ன தூங்கிக்கிட்டு இருக்கிறவனை எழுப்பாம ஏண்டி சொல்லிட்டு போன, எடுத்துட்டு போன கேட்பாங்களா இல்லையா? உசுரோடு இருக்கிறார், உடல் இருக்கிறது, ஜீவன் இருக்கிறது, நாடி துடிப்பு இருக்கிறது. அவர் தூங்குகிற பொழுது அவரிடத்திலே பேசால் அவருக்கு கேட்காதாம். ஆனால் செத்து போன ஒரு மனிதர், நாடி நரம்புகள் எல்லாம் அற்று போன ஒரு மனிதர், உலகத்திலே உடலே இல்லாமல் இற்று போன ஒரு மனிதர், அந்த மனிதர் தூங்குகிற பொழுது அவரிடத்திலே போய் கேட்டால் அவர் கேட்டு நமக்கு பதிலளிப்பார் என்று சொல்லுவது எப்படிப்பட்ட அறிவுடையமான காரியமாக இருக்க முடியும்? அது மட்டுமில்லை, இதை வைத்துக் கொண்டு தர்காக்களுக்கு செல்லுங்கள் என்கிறார். ஆச்சரியமாக இருக்கிறது. கேட்டா என்ன, ஜியாரத்துக்கு போங்க ரசூலா சொன்னாங்க. தர்காங்கிறது என்ன? அது ஒரு கபிரிஸ்தான் தானே, இறந்தவங்களை தானே அடக்கம் பண்ணி வச்சிருக்கோம். அடக்கஸ்தலத்துக்கு ரசூலுல்லாஹ் போக சொன்னாங்களே, அதனால நீங்க தர்காவுக்கு போங்க. அடக்க ஸ்தலத்திற்கு நபிகளார் போக சொன்னார்கள், ஆனால் தர்கா என்ற அடக்க ஸ்தலத்திற்கு அல்ல. ஏன் தெரியுமா? மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்ட ஒரு காரியமாக இருந்தாலும் தடுக்கப்பட்ட இடத்திலே செய்துவிடக் கூடாது. நல்ல ஒரு காரியம்தான், நல்ல காரியத்தை செய்ய வேண்டிய இடத்துல செய்யணுமே தவிர செய்யக்கூடாத இடத்தில் செய்துவிடக் கூடாது. சாதாரணமாக நம்முடைய மொழி மரபிலே சொல்வதாக இருந்தால் கூட ஒரு வார்த்தையை பேசுகிற பொழுது நற்காரியங்களுக்கு பயன்படுத்துகிற சுப சொற்களை வைத்திருப்போம். இழப்புகள் கஷ்டங்களுக்கு பயன்படுத்துகிற பொழுது பயன்படுத்துகிற சோக சொற்களை வைத்திருப்போம். ரெண்டுமே நல்ல சொல்லாதான் இருக்கும். ஆனா இடத்தை மாத்தி விட்டா குடும்பத்துல பெரிய குழப்பமே வந்துடும். குழந்தை பிறந்து விட்டது என்ற ஒரு செய்தியை ஒருவர் வந்து சொல்ல வருகிறார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அப்படின்னு நீங்க அவருக்கு பதில் சொல்லுங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ன வார்த்தை? கெட்ட வார்த்தையா? இஸ்லாத்துல வெறுக்கப்பட்ட வார்த்தையா? அற்புதமான ஒரு வார்த்தை, ஒரு மனிதனை பண்படுத்துகிற வார்த்தை, உலகத்திலே ஆட்டம் போடுகிறவனை அடக்கி வைக்கிற ஒரு வார்த்தை, பெருமிதத்திலே கொந்தளிக்கிற மனிதனை சமப்படுத்துகிற ஒரு வார்த்தை. வெற்றி அடைந்தாலும் தோல்வி அடைந்தாலும் அனைத்து வெற்றியையும் தோல்வியையும் அல்லாஹ்வின் பாதங்களில் சமர்ப்பிக்கிற அற்புதமான ஒரு வார்த்தை. எல்லாம் இறைவனுக்குரியது, நான் மட்டும் என்னவாம்? எல்லாம் இறைவனிடத்திலே சேர்கிறது, நான் மட்டும் எங்கே சேரப்போகிறேன் என்று ஒரு மனிதனை சமப்படுத்துகிற அற்புதமான ஒரு சொல். இந்த தத்துவம் தெரியாத காரணத்தினாலதான் ஒரு பெரிய கஷ்டம் வந்துருச்சுன்னா பல பேர் தற்கொலை பண்ணி செத்து சாகுறான். என்ன காரணங்கிறிய? எல்லாம் அல்லாஹ்வுக்கு தான் அப்படிங்கிற புரிதல் அவனுக்கு இல்லை. இப்ப இஸ்லாத்திலே அற்புதமாக ஒரு மனிதனை பண்படுத்துவதற்கு சொல்லித் தரப்பட்ட இன்னா லில்லாஹ் என்ற சொல்லை குழந்தை பிறந்த பொழுது ஒருவனுக்கு பதிலாக சொன்னால் நல்ல சொல்லுதானே, அற்புதமான வார்த்தை தானே, இப்ப சொல்லிக்கிறேன்னு சொன்னா சமூகம் ஏற்றுக்கொள்ளுமா?
மார்க்கமும் அப்படித்தான் சொல்கிறது. இறைவனுக்கு செய்கிற வழிபாடாக இருந்தாலும் இறை மறுப்பாளர்கள் இருக்கிற இடத்திலே அல்லது இறைவனுக்கு மறுப்பான காரியங்கள் நடக்கிற இடத்திலே செய்துவிடக் கூடாது என்கிறது. நபிகள் நாயகத்திடத்திலே ஒரு மனிதர் வருகிறார். அல்லாஹ்வுடைய தூதரே, நான் அல்லாஹ்விற்காக ஒரு ஒட்டகத்தை அறுத்து குர்பானி கொடுப்பதாக நேர்ச்சை செய்திருக்கிறேன், அதை நான் நிறைவேற்றப் போகிறேன். புவானா என்ற இடத்திலே அவர் முதல்ல சொன்னதோட முடிச்சிருந்தா போய் நிறைவேற்றிருப்பாங்க ரசூலுல்லாஹ். அடுத்து ஒரு வார்த்தையை சேர்க்கிறார், புவானாங்கிற இடத்திலேங்கிறார். ரசூலுல்லாஹ்க்கு டவுட் வந்துருச்சு, ஓ எதுக்கு ஒரு குறிப்பிட்ட பர்டிகுலர் இடத்தை தேர்வு செஞ்சிருக்கிறார் இவர்? அல்லாஹ்வுக்கு அறுத்து குர்பானி கொடுக்கிறதா இருந்தா எங்க வேணாலும் கொடுக்க வேண்டியதானே, ஏன் புவானாவை தேர்ந்தெடுத்தார்? தோழர்களை பார்த்து கேட்கிறார்கள், ஹல் கான ஃபீஹா வசனும் மின் ஜாஹிலிய்யா. இவர் சொல்லுகிற அந்த புவானா என்ற இடத்திலே அறியாமை காலத்து சிலைகள் ஏதும் உண்டா? இல்லை என்கிறார்கள். அடுத்து கேட்கிறார்கள், ஹல் கான ஃபீஹா ஈதும் மின் அயாதிஹிம். இவர் சொல்லுகிற அந்த இடத்திலே அறியாமை காலத்து மக்களுடைய வழிபாடுகள், திருவிழாக்கள் நடைபெறுகிற இடமா? இல்லை என்கிறார்கள். அப்புறம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தாராளமா போய் செய். இந்த கேள்வி எதை காட்டுகிறது? மார்க்கத்திற்கு முரணான காரியங்கள் அங்கே நடைபெற்றால் நடைபெறுகிற இடத்தில் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட இறைவனுக்காக செய்யப்படுகிற குர்பானி என்ற நேர்ச்சையை கூட நீங்கள் செய்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் ரசூலுல்லாஹ் இந்த கேள்வி கேட்டிருக்கிறாங்க. ஜியாரத்து சுன்னத்து தான், நன்மை தருகிற காரியம் தான். ஆனால் அந்த சுன்னத்தை தர்காவிலே நிறைவேற்றிவிட முடியாது. ஏன்? அங்கே அறியாமை காலத்தினுடைய அனைத்து கெட்ட பழக்கங்களும் நடந்து கொண்டிருக்கிறதே. திருவிழாக்களின் பெயரால் மாற்று மதத்தாருடைய கலாச்சாரங்கள் பின்பற்றப்படுகிறதே. கொடியேற்று விழா, கந்தூரி என்ற பெயரால் இஸ்லாத்திற்கு முரணான காரியங்கள் அரங்கேற்றப்படுகிறதே. இப்படிப்பட்ட மார்க்கத்திற்கு முரணான ஒரு இடத்திலே போய் மார்க்கம் கற்றுத்தந்த ஜியாரத்தை எப்படி செய்ய முடியும்? இன்னும் சொல்வதாக இருந்தால், தீமை நடக்கிற இடத்திற்கு சென்றால் தீமைகளை நீங்கள் தடுத்து நிறுத்த வேண்டும் என்கிறது திருமறை குர்ஆனும் நபிகளாருடைய போதனைகளும். இது தீமை நடக்கிற ஒரு இடம், அங்கே ஜியாரத்திற்கு சென்றால் தீமையை தடுத்து விட்டு ஜியாரத்து செய்ய முடியுமா? தீமைகள் அனைத்தையும் ஒழித்து விட்டு அங்கிருக்கிற கட்டடத்தை இடித்து தரைமட்டமாக்கி விட்டு அதுக்கு பிறகு ஜியாரத்து செய்ய முடியுமா? எனவே ஜியாரத் அற்புதமான ஒரு வழிபாடு, ஒரு சுன்னத், மறுமையை நினைவுபடுத்துகிற, மரணத்தினுடைய சிந்தனை உள்ளத்திலே பசுமைப்படுத்துகிற ஒரு அருமையான ஒரு வழிபாடு. அந்த வழிபாட்டை கடைபிடிப்போம். அதே நேரத்தில் அதை வைத்துக் கொண்டு ஷிர்கின்பால் அழைத்து செல்கிற தீமையிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் அதற்குரிய நல்லருளை தந்தருள்வானாக.
அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, கடந்த இரண்டு வார காலமாக அல்லாஹ்வின் அருள்மழை கொட்டோ கொட்டென்று தமிழகத்திலே கொட்டி தீர்த்திருக்கிறது.
நேற்றைக்கும் இன்றைக்கும் ஓரளவிற்கு சென்னையை சுற்றி இருக்கிற பகுதிகளில் மழை தூறல் குறைந்து நின்றிருக்கிறது. ஆனாலும் ஏறத்தாழ ஒரு பதினாறு மாவட்டங்களுக்கு நெருக்கமாக இந்த மழை நீரில் பெரிய பாதிப்புகளை மக்கள் அடைந்திருக்கிறார்கள். ஏழை குடும்பங்களுடைய வீடுகள் அடித்து செல்லப்பட்டிருக்கிறது. பலருடைய வீடுகளில் இருந்த ஒட்டுமொத்த பொருட்களும் பயன்பாட்டிற்கு தகுதியற்றதாக மாறியிருக்கிறது. தெருக்களில் நின்றிருந்த வாகனங்கள் பலதும் காணாமல் போயிருக்கிறது. உடுத்துவதற்கூட மாற்று ஆடை இல்லாத அளவிற்கு பல பேர் நடுத்தருவிற்கு வந்திருக்கிறார்கள். அதிலே பாதிக்கப்பட்ட ஒரு பெண்மணி கூட இன்றைய தினம் ஒரு பத்திரிகையிலே தன்னுடைய அனுபவத்தை, ஐந்தாறு நாட்களுடைய அனுபவத்தை எழுதியிருக்கிறார். கண்களில் கண்ணீர் கசிய வைக்கிற அளவிற்கு, எனக்கு எல்லாம் இருக்கிறது, என்னுடைய பேங்கை பேங்க் அக்கௌண்டை எடுத்து பார்த்தால் பல லட்சங்கள் அக்கௌண்டிலே என் கணக்கிலே இருக்கிறது, என் பெயரில் தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் சொத்துக்கள் இருக்கிறது, எனக்கு இல்லாத செல்வம் இல்லை என்று சொல்லுகிற அளவிற்கு மிகப்பெரிய செல்வத்திலே திளைத்துக் கொண்டிருந்த நான் இந்த மழை நீரின் பாதிப்பின் பொழுது மொட்டை மாடியில் நின்று கொண்டு ஹெலிகாப்டரை கையேந்தி உணவு பொட்டலத்திற்காக வேண்டி காத்து கிடக்கிற ஒரு சூழல். எல்லாம் இருக்கிறது. ஒரு மீட்டர் தண்ணீர் இல்லை குடிப்பதற்கு, கீழே அவ்வளவு தண்ணீர், ஆனா குடிக்க ஒரு டம்ளர் தண்ணி இல்லை. ஹெலிகாப்டர்ல வர்றவங்களை பார்த்து நான் கையை காட்டி தண்ணி தண்ணின்னு சத்தம் போடுறேன். நான் ஏதோ சாப்பாடு தான் கேட்கறேன்னு நினைச்சுக்கிட்டு பொட்டலத்தை போடுறாங்க. ஏற்கனவே ஆல்ரெடி போட்ட ரெண்டு பொட்டலம் பக்கத்துல இருக்குது. ஒரு டம்ளர் தண்ணி வேணும், தண்ணி தண்ணின்னு கேட்கிறேன், தண்ணி இல்லை என்று மிகுந்த சிரமங்களை மக்கள் அனுபவித்திருக்கிறார்கள். இது மாதிரியான நேரங்கள்ல அல்ல ஒரு சாரார் அப்படி பெரிய கஷ்டத்தை அனுபவித்திருந்தாலும் இன்னொரு புறத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த கஷ்டங்களை அனுபவிக்காத நிலையில் பல மக்களை பாதுகாத்திருக்கிறார். இது இறைவன் நமக்கு செய்து கொண்டிருக்கிற அருள். அவர்களுக்கும் ஒரு வகையிலே அது அருள் தான். சிரமப்பட்டவர்கள் அதை பொறுத்து கொண்டால் அதை அல்லாஹ் நன்மையாக மாற்றி விடுவான். சிரமம் இல்லாமல் நம்மை காப்பாற்றி இருக்கிறான், இதுவும் ஒரு வகையில் நன்மைதான். ஆனால் இந்த நேரத்தில் பாதிக்கப்படாத நிலையில் இருக்கிற, பிறருக்கு உதவி செய்கிற நிலையில் இருக்கிற நாம் நம்மால் இயன்ற உதவிகளை அவர்களுக்கு அதிகம் அதிகமாக செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். இஸ்லாத்தை பற்றி நபிகளார் சொல்லும் பொழுது அத்தீனு அன் நசீஹா, மார்க்கம் என்றாலே பிறருக்கு நன்மையை நாடுவதுதான் மார்க்கம் என்று சொன்னார்கள். யார் தன்னுடைய சகோதரனுக்கு உதவுகிற வேலையில் ஈடுபட்டிருக்கிறானோ அவனுக்கு உதவுவதற்கு அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறான் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆகையினால் நம்முடைய ஜமாத்தின் சார்பில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏராளமான உதவிகள் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நீங்கள் அனைவரும் உங்களால் இயன்ற பங்களிப்புகளை நிர்வாகத்திற்கு செய்து அந்த மக்களுடைய ஈடேற்றத்திற்கு உதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆகிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.